அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் கஹ்ஃபிலே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே சென்று, நீங்கள் நீ உங்களிடத்திலே இல்லாத ஒரு ரகசிய ஞானத்தை நம் தரப்பிலிருந்து அவர்கள் பெற்ற அற்புத அந்த ஞானத்தை கற்றுவாருங்கள் என்று அல்லாஹ் அனுப்பிய ஒரு வரலாறை நமக்கு சொல்லித் தருகிறார். உலமா பெருமக்கள் தப்சீர்கள்லையும் பல்வேறு கிதாபுகள்லையும் எழுதுவாங்க, நாலு நபிமார்கள் இன்றும் உயிரோடு இருக்கிறார்கள், ரெண்டு பேர் வானத்தில் இருக்கிறார்கள், ரெண்டு பேர் பூமியில் இருக்கிறார்கள். வானத்தில் இருப்பவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம், யூதர்கள் கொல்ல வரும்போது பர்ரஃபாவுல்லாஹு இலை, அல்லாஹ் அவர்களை உயர்த்தினான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கியாமத் நாள் நெருக்கத்தில் தான் அவர்கள் கீழே இறங்கி தஜ்ஜாலை கொன்று ரசூல்லாவுக்கு பக்கத்திலே அடக்கப்படுவார்கள், கல்யாணம் முடிப்பார்கள். இன்னொரு நபி வானத்தில் உயர்த்தப்பட்ட நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அங்கே உயிரோடு இருக்கிறார்கள். வரஃபானாஹு மக்கானன் அலியா, இத்ரீஸ் நபியை நாம் உயர்வான இடத்துக்கு உயர்த்தினோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது ரெண்டு நபிமார்கள் வானத்துல உயிரோடு இருக்கிறாங்க. பூமியில் இருக்கிறது யார் என்று எழுதுவாங்க. ஒன்னு ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம், ஒன்று இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம். இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்களே, அவங்களுக்கு எப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சது கியாமத்து நாள் வரைக்கும் இருக்கிறதுக்கு? எழுதுறாங்க, கடைசியாக ஆதமுடைய பிள்ளைகள்லயே கடைசியா இறந்து போறது அவங்க ரெண்டு பேர் தானா. இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்களே, அவங்க நிறைய இபாதத்து செய்வாங்க. அந்த காலத்துல அவங்க வாழ்ந்த காலத்துல நம்பர் ஒன் வானத்துல அவர்கள் வணக்கம் தான் உயர்வாக சென்று கொண்டிருந்தது. அப்போ அவங்களுக்கு ஒரு ஆசை இருந்தது, நாம அல்லாஹ்வை காலங்காலமாக கால வய வரையற்ற அளவு வணங்க வேண்டும், மௌத்தை கொண்டு நம்முடைய வணக்கம் அல்லாஹ்வுக்கு நின்றுவிடக் கூடாது என்று ஆசைப்பட்டார்கள். அல்லாஹ் அதனால் அவர்களுக்கு அப்படி ஒரு பாக்கியத்தை கொடுத்தான் என்று கிதாபுல எழுதியிருப்பான். இந்த இல்யாஸ் நபியும் ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாமும் ஒவ்வொரு வருஷம் ரமலானிலே பைத்துல் முக்கத்தஸிலே நோன்பு வைப்பவர்களாக இரண்டு பேர்கள் சந்தித்துக் கொள்வார்கள். பைத்துல் முக்கத்தஸிலே அவர்கள் சந்தித்துக் கொள்வார்கள் நோன்பு காலங்களிலே. ஹஜ்ஜுடைய காலங்களில் அவர்கள் மக்காவிலே ஒன்று கூடுவார்கள். பாலைவனத்திலே இல்யாஸ் நபியும் கடலிலே ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாமும் இருக்கிறார்கள் என்பதை பெருமக்கள் குறிப்பிட்டு விட்டு, ஹஜ்ஜிலே அவர்கள் பிரிந்து செல்கிற பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய உயர்ந்த திக்ர் என்னவென்றால், மாஷா அல்லா மாஷா அல்லா லா யசூக்குல் கைர இல்லல்லா மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ் லா யஸ்ரிஃபு சூஅ இல்லல்லாஹ், மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ் மா யகூனு மின் நிஅமத்தின் ஃபமினல்லாஹ், மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ் தவக்குலன் அலல்லாஹ் ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். கருத்து என்ன அப்படின்னா, அல்லாஹ் நாடிய ஒன்றுதான் நடக்கும், அல்லாஹ் நாடிய ஒன்றுதான் ஒன்று நடக்கும். தீங்கை திருப்பக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. நல்லதை இழுத்து கொண்டு வரக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. உலகத்திலே எந்த பாக்கியம் நடந்தாலும் அது அல்லாஹ்வினால் தான். நாம் அவன் மீது நம்பிக்கை வைக்கிறோம், நமக்கு அவனே போதுமானவன், பொறுப்பு சாட்டப்படு படக்கூடியவர்கள் அவனே நல்லவன் என்ற திக்கிரை சொல்லியவர்களாக அவர்கள் பிரிகிறார்கள் என்று நமக்கு பெருமக்களில் தப்சீர்ல எழுதி காட்டுவாங்க. இன்று இறைநேசர்களுடைய வரலாறுகளை நம்ம பார்க்கிற பொழுது அத்திப்பூத்தார் போல் விரல் விட்டு எண்ணக்கூடிய சில இறைநேசர்களுடைய வரலாறில் மாத்திரமே இப்படி நபிமார்கள்ல மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு மட்டுமே அப்படி ஒரு பாக்கியம் கிடைத்த மாதிரி ரசூலுல்லாவுக்கும் சந்திப்பு ஏற்பட்டதாக சில சம்பவங்கள் வந்திருக்கிறது. இறைநேசர்களில் ஒரு சில பேர்கள் மட்டுமே இப்படி ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாத்தை சந்திச்சிருக்கிறாங்க. அதுல இன்று உலகத்திலே இருக்கக்கூடிய தரீக்காக்களில் இஸ்லாமிய ஆன்மீக பண்பாட்டு மையத்தில் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய ஷாதிலியா தரீக்காவினுடைய குரு அபுல் ஹசன் ஷாதிலி ரலியல்லாஹு தஆலா அவருடைய சீடரான அபுல் அப்பாஸ் முர்சி சொல்லுவாங்க, நாற்பது வருஷமாக நான் கனவுலே பார்த்து கொண்டே இருக்கிறேன் ரசூலுல்லாவை, ஒரு செகண்ட் கூட என்னுடைய கண்ணை விட்டும் பெருமானால் மறையவில்லை. ஒரு கண் சிமிட்டு நேரத்திலே பெருமானார் என் கண்ணிலே காட்சி அளிக்காவிட்டால் என்னை நான் ஒரு முஸ்லிமான கூட்டத்திலேயே கருத மாட்டேன் என்று தன்னுடைய பக்குவ நிலையை சொல்லக்கூடியவர்கள் சொல்லுவாங்க. ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் ஹயாத்தாக இருக்கிறார்கள். அந்த ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாத்தை நானே முசாபகா செய்திருக்கிறேன், என்னுடைய இந்த கையால நான் முசாபகா செய்திருக்கிறேன். ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, எனக்கு ஒரு அற்புதமான ஒரு செய்தியை சொல்லி தந்தாங்க. யார் ஒவ்வொரு நாள் காலையிலும் அல்லாஹும்ம அக்ஃபிர் லி உம்மத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தை நீ மன்னிப்பாயாக. அல்லாஹும்ம அஸ்லிஹ் பி உம்மத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துமார்களை நீ சீர்திருத்துவாயாக. அல்லாஹும்ம தஜாவஸான் உம்மத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துமார்களை தொட்டு நீ பொறுப்பாயாக. அல்லாஹும்ம ஜஅல்னா மின் உம்மத்தி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னை ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்திலிருந்து ஆக்குவாயாக என்ற துவாவை ஒவ்வொரு நாள் காலையிலும் யார் ஓதி வருகிறார்களோ அவர்கள் அபுதால் என்னும் ஆன்மீக அமைச்சர்களுடைய கூட்டத்திலே, அபுரார் என்னும் நல்லவர்களுடைய கூட்டத்திலே அவர்கள் பேர் எழுதப்படுகிறது என்று சொல்லி காட்டினான்.
இது சம்பந்தமாக இமாம் ஷாதிலி நாயகத்திடத்திலே கேட்கப்பட்டது, உங்கள் சீடர் இப்படி ஒண்ணு சொல்கிறார்களே, ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாத்தை சந்தித்ததாகவும் இப்படி இந்த நாலு துவாக்களை சொல்லி கொடுத்ததாகவும் அதை ஓதக்கூடியவர் அபுதால் என்னும் இறைநேசர்களில் ஆன்மீக அமைச்சராக அவர்கள் பதவியேற்பார்கள் என்றும் சொன்னதாக கூறுகிறார்களே என்று ஷாதில் நாயகத்தை கேட்கும்போது சொன்னாங்க, சதக்க அபுல் அப்பாஸ் முர்சி, என் சீடர் சொல்வது கரெக்டு தான் அப்படின்னா. பாருங்க, அல்லாஹ்வுடைய இறைநேசரை நம்ம ஆகணும்னா அதுக்காக எத்தனையோ தவங்கள் செய்யணும், சுத்தமான வாழ்க்கையை வாழணும். அது ரொம்ப கஷ்டம். எத்தனையோ பேர்கள் ஊர்ல வாழ முடியாம காட்டுல போய் மலையில தவம் செய்தாங்க. ஏன்னா வீட்டுல உட்கார்ந்துக்கிட்டே நம்ம இபாதத்தை செய்ய முடியாது, அல்லாஹ்வோடு நம்முடைய உள்ளத்தை ஓர்மைப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி காட்டுல போய் கிடந்தாங்க. அந்த இறைநேசர்களுடைய அந்த பட்டியலில் நாம் இடம்பெறுவது என்பது சில திக்ர் மூலமாக கூட அந்த சான்ஸ் ஒரு ஆஃபர் கிடைக்குதுன்னு சொன்னா அந்த திக்ர் இதுதான் அப்படிங்கிறத நம்மளால நம்மளா போய் காட்டுல போய் தவம் செய்ய முடியுமா? மலையில போய் இருக்க முடியுமா? தனி வீட்லயே தனியா பயப்படுறான் நிறைய பேர். ஒரு வீட்டுல தனியா இருக்கவே பயப்படுறான் நிறைய பேர், லைட்டை போட்டு தூங்குறான் நிறைய பேர். இந்த நிலையில நம்மளை இறைநேசரா அல்லாஹ் ஆக்கணும் என்றால் சில திக்ர்கள் கூட நமக்கு தவ வலிமையை வீட்டுல இருந்துகிட்டே நம்ம ஞானியா ஆகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தை அல்லாஹ் நமக்கு சில திக்ர்கள்ல வச்சிருக்காங்கிறத நம்மளால புரிந்து கொள்ள முடியுது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாமா யாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய அற்புத களஞ்சியத்துல உலகத்துல ஞானிகள் எப்படியெல்லாம் சாதனை புரிஞ்சாங்க, எப்படியெல்லாம் சரித்திரம் படைச்சாங்க, எப்படியெல்லாம் அற்புதங்களை வெளுத்து வாங்கினாங்க அப்படிங்கிறத வரலாறை எழுதும் போது ஐநூறு நிகழ்ச்சியில முன்னூத்தி நாப் தொண்ணூத்தி அஞ்சாவது நிகழ்ச்சி, முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சாவது நம்பர்ல ஒரு சம்பவம் எழுதியிருப்பாங்க. ஒரு ஞானி சொல்றாங்க, நான் மக்காவுக்கு போயிட்டு இருந்தேன். இன்னைக்கெல்லாம் நம்ம போறா இருந்தா ஹஜ்ஜுக்கு போறோம், டிராவல்ஸ்ல போறோம், சாப்பாடு கீப்பாடு எல்லாமே மொத்தமா சேர்த்து இவ்வளவு அமௌண்ட் கேட்டிடுறோம். அங்க போய் எதை பத்தியும் நம்ம பிரச்சனையே கிடையாது. அன்னைக்கு அப்படி கிடையாது, அப்படியே ஏறி போயிட்டே இருப்பாங்க. போற வரைக்கும் போறது, போற பல மாசங்களா பல வருஷங்களாலாம் போயிருக்கிறாங்க அந்த காலத்துல. நான் ஹஜ்ஜிக்கு போனேன். ஒரு பெரியவங்க சொல்லுவாங்க, கடுமையான கஷ்டம், மக்கா வழியில போனேன். எந்த அளவு கஷ்டம் சொன்னா சாப்பாடு கிடையாது, வாகனம் இல்ல, நடந்தே போனேன். மூணு நாள் நடந்தேன். நாலாவது நாள் எனக்கு அப்படியே நாவு வறட்சி ஏற்பட்டது, வெப்பம் ஒரு பக்கம். நான் பார்த்தேன், சரி நம்ம செத்து போயிருவோம் போல தெரியுது அப்படின்னு சொல்லி நாலாவது நாள் முடிவு பண்ணிட்டேன், இதுமேல் நம்மள்ட்ட என்ன இல்லை, உடம்பு சாப்பாடும் இல்லை, ஒண்ணும் இல்லை, அதனால நம்ம உயிர் போறது நெசமா போச்சுன்ட்டு என்னுடைய காரியத்தை ஆண்டவா, என்னுடைய காரியத்தை நான் உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிப்லாவை நோக்கி உட்கார்ந்துருந்தேன். எனக்கு அப்படியே தூக்கம் வந்துச்சு, அப்படியே தூங்கிட்டேன்.
உட்கார்ந்துகிட்டே தூங்கிட்டேன். அப்பொழுது கனவுல ஒரு மனிதர் தன்னுடைய கையை நீட்டுறார். நல்ல பயணங்களுக்கு போகும்போது அல்லாஹ்வுடைய உதவிகள் நமக்கு இருக்கும். கையை நீட்டி என்னை பார்த்து என்ன செய்யறாங்க, என்னுடைய கையில நீ முசாபா பண்ணு அப்படின்னு சொல்லி கனவுல ஒரு சொல்றாங்க. சொல்லிட்டு நற்செய்தி, நீ இறந்து போயிருவேன் அப்படின்னு நினைக்காத, நீ உண்மையான முஸ்லீம், காபாவுக்கு போவ, நீ ஹஜ்ஜி செய்வ, ரசூலுல்லாஹ்வுடைய ரவுலா ஷெரீப் சியாரத்தை செய்வ அப்படின்னு சொல்லி வாழ்த்துனாங்க. அப்ப நான் கேட்டேன், மன் அந்த இரஹமக்கல்லா, நீங்க யார், அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத்து செய்யட்டும், அந்த ஆசையில தான் நான் பயணம் செய்யறேன், நீங்க நல்ல வார்த்தையை சொல்றீங்க, நீங்க யார் அப்படின்னு சொன்னாங்க. நான் தான் அல் ஹிழ்ர், நான் தான் ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு துவா செய்யுங்கன்னு சொன்னேன். உடனே சொன்னாங்க, நான் ஒரு திக்ர் சொல்றேன், அதை சொல்லு. குல் யா லத்தீஃபம் பிஹல்கிஹி யா அலீமம் பிஹல்கிஹி யா கபீர பிஹல்கிஹி உல்து பி யா லத்தீஃப் யா அலீம் யா கபீர். மூணு தடவை சொல்லு. யா லத்தீஃபம் பிஹல்கிஹி, அல்லாஹ்வுடைய படைப்பையின் மீது கிருபையுள்ளவனே. யா அலீமம் பிஹல்கிஹி, அல்லாஹ்வுடைய படைப்பை கொண்டு வெளிரங்கத்தை அறிந்தவனே. யா கபீரம் பிஹல்கிஹி, அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை கொண்டு ரகசியத்தை அறிந்தவனே. உல்து பி, என்னை கொண்டு நீ கிருபை காட்டு. யா லத்தீஃப் யா அலீம் யா கபீர், கிருபையுள்ளவனே, வெளிரங்கத்தை அறிந்தவனே, ரகசியத்தை அறிந்தவனே, எனக்கு கிருபை காட்டு. இந்த திக்ரை மூணு தடவை சொல் அப்படின்னு என்ன எனக்கு என்ன செய்தான், துவா செய்ய சொன்னனே இல்லையா, இதை சொல்லி தந்தான். சொல்லிட்டு சொன்னாங்க, ஹாதிஹி துஹ்ஃபத்துன், இது ஒரு சன்மானம், இது ஒரு கிஃப்ட். இது என்ன வேலை செய்யும் தெரியுமா? பிஹா கினா, இதை கொண்டு நீ இந்த திக்கிற உன்கிட்ட இருந்தா யார்ட்டையும் எந்த தேவைக்கு நீ நிக்க தேவையில்லை. கினானால என்ன அர்த்தம்? யார்ட்டையும் எதுக்குமே போக தேவையில்லை. இது ஒரு நாளுக்கு அல்ல, இல்ல லபத் கியாமத்து நாள் வரைக்கும் நீ இருக்கிற வரைக்கும் இது என்ன செய்ய தேவையில்லை, யார்ட்டையும் கையேந்த வைக்காது. அது மாத்திரமல்ல, இதா லஹிக்க பலியத்துன் அவ நசிலபிக்க நாசிலத்துன், உனக்கு நோய் வந்தாலோ அல்லது வறுமை வந்தாலோ, தகூலுஹா, அதை சொல், தக்ஃபி வ தஷ்ஃபி, வறுமை ஒளியும் நோய் குணமாகும் அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. சொல்லி திடீர்னு மறைஞ்சிட்டாங்க. கனவுல இருக்கும்போது திடீர்னு ஒரு ஆள் சத்தம் போறார், பெரியவரே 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 கூப்பிடுற மாதிரி இருந்துச்சு. அப்பதான் முழிக்கிறேன். மத்த ஒரு ஆள் நின்னுகிட்டு வாகனத்தை நின்னுகிட்டு, பெரியவரே இந்த பக்கம் ஒரு வாலிபர் ஹஜ்ஜுக்கு போனார் பாத்தீங்களா? நான் பார்க்கல, என் பையன் தான் ஹஜ்ஜுக்கு போறேன்னு சொல்லிட்டு ஒரு வாரமா கிளம்பி போனான். ஒரு வாரமா இது வரைக்கும் அவனை பார்க்கவே இல்லை. இந்த வழியா போறீங்கன்னா பார்த்தா நான் பார்க்கலங்க அப்படின்னு நான் சொன்னேன். நீங்க எங்க போறீங்க? நான் அல்லா நாடு ரூட்டை நோக்கி நான் போயிட்டு இருக்கேன். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு வாகனத்துல இருந்து ஒரு ஒரு பைய, உணவு பைய கீழே இறக்கி வச்சு எனக்கு ரெண்டு ரொட்டி, அழகான ரொட்டி, மெதுவான ரெண்டு ரெண்டு ரொட்டி தந்தான். தண்ணி பாத்திரம் எடுத்து வச்சு எனக்கு குடிக்க தண்ணி தந்தான். எனக்கு ஒரு ரொட்டி போதுன்னு ஒரு ரொட்டியை வாங்கிக்கிட்டேன். போதுமான அளவுக்கு தண்ணி குடிச்சிட்டேன். என் வாகனத்துல ஏறிக்கங்கன்னு ஏறி என் தான் முன்ன என்னை தான் முன்னால உட்காந்துட்டு என்னை பின்னால வச்சு பயணம் செய்து மக்காவுடைய வழியில கூட்டு போயிட்டே இருந்தாங்க. போற வழியில ஒரு பயண கூட்டம் வழியில போச்சு. உடனே அந்த மனிதர் போய் சொன்னார், இந்த கூட்டத்துல என் பையன் இருக்கிறீரா?
இந்த கூட்டத்திலே மகன் இருக்கானா அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகன் பேரை சொன்னா அந்த கூட்டத்துல தான் அந்த தேட அந்த பெரியவருடைய மகன் அந்த கூட்டத்துல தான் இருந்தார். உடனே அவரு தன்னுடைய மகனை தேடி போயிட்டார், என்னை விட்டுட்டார். விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தாரு, தன் பையனையும் கூப்பிட்டுட்டே வந்தார். இந்த பெரியவர் இருக்காரு, மகனே உன்னை நான் கண்டுபிடிச்சதே இந்த பெரியவர் மூலமா தான் கண்டுபிடிச்சேன், இவரை கூட்டு வரப்பே தான் அல்லாஹ் உன்னை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை நான் தந்தான்னு சொல்லி அவருடைய மகனை கொண்டு வந்து என்கிட்ட அறிமுகம் பண்ணார். அறிமுகம் பண்ணிட்டு என்ன செய்தாரு, நான் கிளம்புறேன், நான் ஹஜ்ஜுக்கு போறேன் அப்படின்னு சொன்ன உடனே முசாபா செய்துட்டு அவனுக்கு ஒரு பண முடிப்பு தந்தார். அந்த பண முடிப்புல அஞ்சு தங்க காசு இருந்தது. அஞ்சு தங்க காசை நான் வாங்கிக்கிட்டு மக்காவுக்கு போயிட்டு மக்காவில இருந்து திரும்ப வந்து சிரியாவுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அடக்க ஸ்தலத்துக்கு நான் திரும்ப வர்ற வரைக்கும் எனக்கு அந்த காசு அப்படியே இருந்தது. அஞ்சு தங்க காசுங்கிறது அந்த காலத்துல பெரிய விஷயம். ஹஜ்ஜுக்கும் போயிட்டு நான் திரும்பவே வந்தேன். பாருங்க எவ்வளவு பெரிய பாக்கியம். கனவுல ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் வந்து யா லத்தீபம் பிகல்கிஹி யா அலீமம் பிகல்கிஹி யா கபீரம் பிகல்கிஹி உல்துபி யா லத்தீப் யா அலீம் யா கபீர், உனக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் இவர் உயிருக்கே போறாம உயிர் போறாம நிலையில தான் இது ஆயிட்டாங்க. அல்லாஹ் தாலா ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாத்தை கனவுல பார்க்க வச்சு அவங்கள சந்திக்க வச்சு ஆபத்துக்கு உதவக்கூடிய அருளான வாக்கியங்களை சொல்ல வச்சு அதுக்கு பிறகு ஒரு பெரிய ஒரு பக்கத்துல சத்தம் போட வச்சு அவரை சந்திக்க வச்சு அவர் மூலமா காசை கொடுக்க வச்சு கடைசி வரைக்கும் திரும்ப போய்கிட்டு வர வரைக்கும் அல்லாஹ் பயணம் இல்லை போய் ஹஜ்ஜுக்கு வீடு திரும்ப போற வரைக்கும் எனக்கு அந்த காசு உதவியா இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. ஆக அதை நான் பலமுறை சொல்லியிருக்கேன் பயான்ல, ரூவா செய்யாத வேலையை துவா செய்யும், ரூவா செய்யாத வேலையை துவா செய்யும் சொல்லி என்ன செய்வாங்க பெரியவங்க சொல்லுவாங்க. உலகத்துல எல்லாரும் ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாத்தை சந்திச்சிட முடியுமா? அல்லாமா அலியின் ஜமாலின் நபுத்தீனி சொல்லுவாங்க ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாத்தை சந்திச்ச பேர் இவங்க. இறைநேசர்கள் வரலாறுல சில விஷயம் போட்டுவாங்க, இவர் ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாத்தை சந்தித்தவர். இவர் ஏன்னா மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி அல்லாஹ் சொல்லும்போது ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாத்தை சந்திச்ச செய்தி அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறானா இல்லையா? சிறப்பு வரலாற்று செய்தி மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு. அதே மாதிரி ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாத்தை எல்லாரும் சந்திக்க முடியுமான்னா பெரியவங்க அலியுல் நபுத்தீனி சொல்லுவாங்க, ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாத்தை நம்ம சந்திக்கணும்னா மூணு குணம் இருந்தா நம்ம சந்திக்கலாம். நம்மள்ட்ட மூணு குணம் இருக்குன்னு வைங்க, அந்த மூணு குணம் நம்மளையும் பெற்றுட்டு நம்மளையும் அவங்க வந்து சந்திப்பாங்க, நமக்கும் எல்லா கட்டத்திலும் நமக்கு உதவியா இருப்பாங்க. அது என்ன மூணு குணம்? ஒண்ணு, அவங்களுடைய வழிமுறை நம்ம பின்பற்றுறோம். அவங்க என்ன வழிமுறையில் இருக்கிறாங்களோ, ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, என் வழிமுறையை பின்பற்றாதவன் என்னை சார்ந்தவன் இல்லைன்னு சொன்னாங்களா இல்லையா? ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் கொள்கை என்ன? அவங்களுடைய வழிமுறையை பின்பற்றணும் ஒண்ணு. ரெண்டாவது, உலக ஆசையே இல்லாதவங்களை தான் ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் சந்திப்பாங்க. மூணாவது, யாரை பத்தியும் கெட்ட எண்ணமே இல்லாம இருக்கணும். இந்த மூணும் யாருக்கு டர்னிங் பாயிண்ட், யாரை சந்திக்கிறது? ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் சந்திக்கணும்னா ஒரு அவருடைய உள்ளத்துல யாரை பத்தியுமே கெட்ட எண்ணம் இருக்கக்கூடாது. நீங்க பாருங்க, அல்லாவை திக்ரு செய்தவரை அடுத்தவனை பத்தி நம்ம விமர்சனம் பண்றதுதான் அதிகமா இருக்கும். காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அடுத்தவங்களை பத்தி விமர்சனம் பண்றதுலதான் சாராய கடையில இருந்து சாயா கடை வரைக்கும் பார்த்து நீங்க பாத்தீங்க, நீங்க சாராய கடையில இருந்து சாயா கடை வரைக்கும் பாத்தீங்கன்னா அரசியல் பேசுவான். அவனுக்கு வீட்டுல காலைல பால் வாங்குற துட்டு இருக்காது.
அவன் வீட்டுல பார்த்தா அங்க பீஸ் கட்டுறதுக்கு பிள்ளைக்கு பீஸ் கட்டுறதுக்கு இருக்கா, டியூஷன் பீஸ் கொடுக்க துட்டு இருக்காது. இவன் உலக அரசியலை பத்தி பேசிட்டு இருப்பான். பாத்திருக்கீங்களா? எந்த உப்பு சப்பு இல்லாத விமர்சனங்கள். ஆ, ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாத்தை சந்திக்கணும்னா அவர் என்ன இருக்கணும்? மூணு விஷயங்கள் நம்ம சொல்லி காட்டணும். சஹல் துஸ்தரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, பகதாதில் வாழ்ந்த சஹல் துஸ்தரி சொல்லுவாங்க, நான் மக்காவுல இருந்தேன், தவாப் செய்துட்டு இருக்கும்போது ரெண்டு மனுஷனை பார்த்தேன். ஒரு மனிதர் இன்னொரு மனிதர் கையை புடிச்சுக்கிறார். புடிச்சுக்கிட்டு என்ன துவா ஓதுறாருன்னு சொன்னா, யா ஐயு யா நூர், உயிர் உள்ளவனே ஒளியானவனே, ரப்பிஹி சம்மா ஆதானி கல்வி, என்னுடைய காது கேக்குது, ரகசியத்தை கேட்க ஞானிகளுக்கு அல்ல அந்த ஸ்கேர் பார்வையிலேயே கண்டுபிடிச்சிருவாங்க, கெட்டவன் கண்டுபிடிச்சிருவாங்க. அகப்பார்வை கூட ஆண்டவா, ரகசியத்தை பாக்குற என்னது கொடு, ரகசியத்தை பாக்குற சக்தியை கொடு. பிஹக்கில் ஃபுஹூலி அலைக்க யா முரபிஹுல் அர்வாஹ், இறைவா உன்னுடைய கண்ணியத்தின் பொருட்டால் கேட்கிறேன், ஆன்மாக்களுக்கு சாந்தி அளிப்பவனே, ஆத்மாக்களுக்கு சாந்தி அளிப்பவனே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரகசியத்தை பாக்குற சக்தியை கொடு, ரகசியத்தை கேட்கிற சக்தியை கொடுன்னு சொல்லி ஒரு ரெண்டு பெரியவங்க ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் கையை பிடிச்சிட்டு காபத்துல்லாவை சுத்தும் போது சுத்திக்கிட்டே இருந்தாங்க. நான் சொன்னேன், நீங்க ஓதுறது துவா நான் கேட்டுட்டேன், நீங்க பேசுறது என் காதுல விழுந்துட்டு. அப்படியா, நீங்க ரெண்டு பேரும் யாரு அப்படின்னு கேட்டேன். நான் தான் ஹிலிர், இவர் தான் இல்யாஸ். நான் மனப்பாடம் பண்ணிக்கிட்டேன். அப்படியா, இது ஹப் ஓ பலன் எலுருக்கமா பார்த்துக்கும், வாழ்க்கையில எவ்வளவு பெரிய இழப்பு வந்தாலும் உனக்கு அட்டாக் பண்ணவே இந்த வாக்கியம் உனக்கு தெரிஞ்சிருக்கிற வரைக்கும் உனக்கு எவ்வளவு பெரிய சோதனை வந்தாலும் என்ன செய்ய மாட்டேன், அவனை பாதிக்காதுப்பா. பலன் எதிர்க்கமா பார்த்தக்க, உனக்கு எவ்வளவு பெரிய இழப்பு வந்தாலும் பாத ஹிஃபுலிக்கின் யாவுலாயில் கலிமாத், இந்த வாக்கியங்களை நீ மனப்பாடம் பண்ண பிறகு உன்னை அழிக்க முடியாது. ஆனா ஒண்ணு, இதை வச்சு நீ உலகத்தை கேட்கவே கூடாது அல்லாட்ட அப்படின்னு சொன்னா. நீ உலகத்தை வச்சு எனக்கு எத்தனை கிலோ தங்கம் கிடைக்கணும், இத்தனை கிலோ பங்களா வாங்கணும் அப்படிங்கிற உலகத்தை வச்சு இந்த காசை வச்சு என்ன செய்ய முடியாது, இந்த துவா வச்சு வாங்க முடியாது, வாங்கக்கூடாது. உன்னை எச்சரிக்கை பண்ற ஒய்யாக்க அது அதை மட்டும் கேட்க கூடாதுன்னா. கண்ணியத்திற்குரியவர்களே, இமாம்கள் காலத்துல இப்னு சம்மாக்குன்னு ஒரு இமாம் இருந்தாங்க. நம்முடைய ஷாஃபி இமாம், அபு ஹனீஃபா இமாம் சொல்லி ரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தார்களே, சஹாபாக்களுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய பேர பிள்ளைகள் காலத்துல வாழ்ந்தவங்க. அதுல இப்னு சம்மாக்கு இருக்காங்களே, கொஞ்ச நாள் சோம் இல்லாம ஆயிட்டாங்க. அப்ப அவங்க சீடர்கள் எல்லாம் ஒரு நீர் டெஸ்ட் எடுக்கிறதுக்காகவே அதை வாங்கி ஒரு டாக்டர்கிட்ட போனாங்க. இன்னைக்கும் பெரிய பெரிய டாக்டர் எல்லாம் கிறிஸ்துவர்கள் தானே டாக்டரா இருக்கிறாங்க. அந்த காலத்துல அமெரிக்கா அளவுல பெரிய லண்டன்ல எல்லாம் கிறிஸ்துவர்கள் தான் பெரிய டாக்டர் இருக்காங்க, உலக டாக்டர். ஒரு பெரிய சீஃப் டாக்டர்கிட்ட கேட்கறதுக்காக வேண்டி ஒரு பெரிய டாக்டர்கிட்ட போயிட்டு இருந்தாங்க, அவருடைய சீடர்கள் போயிட்டு இருந்தாங்க. போற வழியில ஒரு அழகான ஒரு தோற்றத்துல நல்ல அத்தர் போட்ட மாதிரி மணக்கிற ஒரு அழகான மூஞ்சில ஒரு ஆள் கேட்டாங்க, ஏப்பா யாருடைய இதை யார்கிட்ட கொண்டு போறீங்க? அல்லாஹ்வுடைய நேசருடைய நீர் டெஸ்ட கொண்டு போய் அல்லாஹ்வுடைய எதிரிட்டிய போய் ட்ரீட்மெண்ட் எடுக்க போறீங்க? அல்லாஹ்வுடைய இறைநேசருடைய நீர் டெஸ்ட் எடுத்து யார்கிட்ட போய் டெஸ்ட் எடுக்க போறீங்க, ட்ரீட்மெண்ட் எடுக்க போறீங்க? அல்லாஹ்வுடைய எதிரி அவன் முஸ்லீமே கிடையாது. அல்லாஹ்வுடைய எதி இறைநேசர்கள் ஒரு காஃபிர்ட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுக்க மாட்டாங்க. இறைநேசர்களுடைய ட்ரீட்மெண்ட் யார்கிட்ட இருக்காது, ஒரு முஸ்லீம்கிட்ட தான் இருக்கும்.
நீ அவர்கிட்ட போயிட்டு வரிய, ஒண்ணும் செய்ய தேவையில்லை. அந்த வலிக்கிற இடத்துல கையை வச்சு ஒபில் ஹக் அன்சல்னா ஒபில் ஹக் நஸ்ல ஒபில் ஹக் அன்சல்னா ஒபில் ஹக் நஸ்ல, சத்தியத்தை கொண்டே இந்த குர்ஆனை இறக்கணும், சத்தியத்தை கொண்டே இந்த குர்ஆனை இறக்கணும் ஒரு வசனத்தை அல்லாஹ் குர்ஆனை சொல்லி காட்டினான். இதை மட்டும் அதை வச்சு ஓத சொல்லுங்க அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டான். நாங்க திரும்ப வந்து அங்கனையே அந்த நீரை கொட்டிட்டு நேர வந்து முகமது இப்னு சம்மா கிட்ட வந்து சொன்னோம், இப்படி போற வழியில ஒரு முகம் இல்ல, புதிய வேட்டில மணக்கிற ஒரு மனிதர் இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொன்ன உடனே உடனே அந்த துவாவை அந்த வலிக்கிற இடத்துல வச்சு ஒபில் ஹக் அன்சல்னா ஒபில் ஹக் நஸ்லன்னு சொன்ன உடனே குணாயிடுச்சு. நான் கேட்டோம், அது யாரு சொன்னது, யார்? ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் தான் எனக்கு சொல்லிட்டு போனாங்கன்னு சொன்னான். இப்ப எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க. இந்த உலகத்துல எல்லா மனுஷனுக்கு இன்னைக்கு ஆஸ்பத்திரி செலவுக்கு தாங்க நிறைய காசு செலவாகுது. நிறைய விஷயங்கள் ஆஸ்பத்திரி செலவுக்கு தான் நிறைய பேருக்கு என்ன செய்யுது கிடைக்கும். ஒரு இறைநேசருடைய வரலாறுல பார்த்தேன், அவங்க பேரு அஷேக் ருஸ்தும் ஹலீஃபத்துல் பர்சவின்னு பேரு அவங்க பேர். அவருடைய சீடர் சொன்னாரு, எனக்கு ரொம்ப நாளா கண்மொழி போக மாட்டேங்குது குருவே, ரொம்ப நாளா கண் தொந்தரவு. இன்னைக்கு எவ்வளவு பெரிய வைத்தியம் வந்துருச்சு, அந்த காலத்துல அப்படி ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமில்ல. ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முந்தி தானா ஆனா மாத்திரையை தவிர ஒண்ணுமே கிடையாது. தமிழக அரசுன்னு மாத்திரையிலே எழுதியிருப்பான் பத்திரிக்கை, உங்களுக்கு தெரியும்ல, இருக்குல்ல சின்ன பிள்ளைகளுக்கு தெரியாது தானா ஆனா. அதை தவிர எங்க எங்க மெடிக்கலை பத்தி யாரும் மெடிக்கல்னா யாருக்குமே தெரியாதுங்க. ஒரு நாற்பது வருஷத்துக்கு முந்தி நாலாம் சின்ன பிள்ளைல எங்க போனாலும் ஒரு மாத்திரை கொடுப்பான் கம்பவுண்டர். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில போனா ஒரு வெள்ளை மாத்திரை, தலைவலியா ஒரு வெள்ளை மாத்திரை தானா ஆனான்னு போட்டுருக்காங்க. அதுல அதானே இருந்துச்சு. இன்னைக்கு பாருங்க, டீ கடை மாதிரி வரிசையா திறந்து வச்சிருக்கான் மெடிக்கல் வரிசையா பாருங்க. அப்ப அந்த குரு சொன்னாங்களாம், எனக்கும் ரொம்ப நாளா கண் வலி இருந்துச்சுப்பா, ரொம்ப நாள் கஷ்டப்பட்டேன். அப்போ ஒரு மனிதரை பார்த்தேன், ஒரு வாலிபர், மகனே நீ டெய்லி சுன்னத்து தொழுவை இல்ல, தொழுகைக்கு பிறகு அந்த தொழுகையினுடைய சுன்னத்து மொக்கதான், ரொம்ப ஸ்ட்ராங்கான சுள்ள வாழ்நாளிலேயே விடாத சுன்னத்து தொழுகையினுடைய சுன்னத்து. தொழுகையில பின்னால் தொழுகிறவங்க அதான் சுன்னத்து ரசூல்ல ஒரு நாள் விட்டதே கிடையாது. தொழுகைக்கு பின்னால சொல்லக்கூடிய மொக்கதான சுன்னத்து தொழுவோம்ல, அதை கடைசியா தொழுகிற ரெண்டு ரக்காயத்துல குல்லவுது பிறப்பில் பலக்கு குல்லவுது பிறப்பின்னாஸ், நோய் நிவாரணத்துக்காகவே இறக்குன ஆயத்து அல்ல, அதுதான் இறக்கணும். ஷைத்தான் நோயா இருந்தாலும் சரிதான், உடல் நோயா இருந்தாலும் சரிதான், மன நோயா இருந்தாலும் சரி, சின்ன ஷைத்தான் பில்லி சூனி எல்லாத்துக்கும் இறங்கின ஆயத்து தாங்க அந்த ரெண்டு ஆயத்து. குல்லவுது பிறப்பில் பழக்கு குள்ளவு. அதுக்கு பேரே என்ன தெரியுமா? பாதுகாவல் ஆயத்துனே பேர் அதுக்கு. அதுக்கு அல்ல என்ன பேர் வச்சிருக்கான்? பாதுகாக்கும் ஆயத்து. அப்ப அதை ஓது, அந்த ரெண்டாவது கடைசியா ரெண்டு கை தொழுவியில் அதுல அந்த ரெண்டு இதை ஓதுங்கன்னா அதை நான் ஓதுன சரியாயிருச்சு. அது மாதிரி என் குரு சொன்ன மாதிரி நானும் செய்தேன். வைத்தியத்துக்கு அடங்காது இந்த அல்லாஹ்வுடைய இந்த ஆயத்துக்கு அடங்கிட்டு. நான் யாருன்னு கேட்டேன், உங்களுக்கு சொல்லி தந்த வாலிபர் யார்? பிரபலமான மனுஷன் அவரு. நான் விளங்கிக்கிட்டேன், ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாத்தை தான் அந்த பிரபலமான மனுஷங்கிறத நாசூக்கா என் குரு சொல்றாரு. அது மாதிரி நாலு விஷயங்கள். இந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ பேர்களுடைய பத்திரத்தை நம்பி இந்த சொத்து நல்ல சொத்துன்னு நினைக்கிறான், ஆனா அது ஃபெயிலியர் ஆயிருக்கு. ஆனா இந்த திக்கிர் நல்ல திக்கிர், இது ஃபெயிலியர் ஆக்கவே செய்யாது நம்மளை. இன்னைக்கு இல்லாட்டா நாளைக்கு கேட்கும், நாளைக்கு இல்ல சாவறதுக்கு முந்தைய நமக்கு அதை காப்பாத்தி விட்டுரும். அதுதான் தெய்வீகமான திக்கிர் என்பதை நாம் மனதில் வைத்து துவாவை நம்பினால் நம் வாழ்க்கை என்னைக்குமே அல்லாஹ்வுடைய அந்த அருள் இருக்கும் என்பதை நம்முடைய முன்னோர்கள் காட்டி தந்த வழியில் வாழ்வோமாக. இதை நாம் ஓதுவோமாக.
அல்லாஹ் தாலா அந்த துஆக்களை கபூல் ஆக்குவானாக. அவர்களுக்கு வெற்றி தந்ததை நூறு பெர்சன்ட் தான், நமக்கு ஒரு அறுபது சதவீதமாவது ஒரு நாற்பது சதவீதமாவது அல்லாஹ் நமக்கு வெற்றி தந்தாலே பெரிய சக்சஸ் தானங்க. அப்படிப்பட்ட பாக்கியத்தை பெற்றவர்கள் அல்லாஹ் ஆக்கிரும் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.